சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
நாகர்கோவில் மாநகராட்சி பகுதிகளில் செயல்படும் உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களும் மாநகராட்சி மூலம் தொழில் உரிமம் பெற்று அவரவர் நிறுவனங்களில் வைத்திருக்க வேண்டும். அனைத்து கடைகளிலும் உணவுப் பொருட்களின் விலைப்பட்டியல் பலகை வைக்க வேண்டும். ஓடை மற்றும் நடைபாதை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். அனைத்து உணவகங்களிலும் சுகாதாரத்தையும் ஆரோக்கியத்தையும் பேணும் வகையில் முன்பகுதியில் வைக்கப்பட்டுள்ள சமையல் செய்யும் இடத்தினை கடையின் உள்பகுதியில் உடனடியாக மாற்ற வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவில் தனியார் மண்டபத்தில் மேயர் மகேஷ் தலைமையில் உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகளில் பொது சுகாதாரத்துறையினர் மேம்படுத்துதல் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. பொது சுகாதாரத்தினை மேம்படுத்துதல் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட 52 வார்டுகளிலும் இயங்கி வரும் அனைத்து உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளுடன் கூடிய அட்டவணையை மேயர் மகேஷ் தலைமையில் நாகர்கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்ற உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகளில் பொது சுகாதாரத்தினை மேம்படுத்துதல் குறித்த கருத்தரங்க கூட்டத்தில் தீர்மானமாக எடுத்துரைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட தேநீர் கடை உணவகங்களின் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் மேயர் மகேஷ் உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகளில் கடைபிடிக்க வேண்டியவை குறித்து பேசினார். கன்னியாகுமரி மாவட்டம் நெகிழி இல்லா மாவட்டமாக திகழ வேண்டும், சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டும். எனவே கடைகளில் பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்துதல் கூடாது. அதுபோன்ற மாநகராட்சி பகுதிகளில் சாலையோரம் இருக்கும் உணவகங்கள் சுகாதாரமான முறையில் பொருட்களை ஈ கொசு மொய்க்காதவாறு கண்ணாடி குவளையில் வைத்து விற்பனை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் உணவகம் மற்றும் தேநீர் கடைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களும் உடனடியாக மாநகராட்சி மூலம் தொழில் உரிமம் பெற்று அவரவர் நிறுவனங்களில் வைத்திருக்க வேண்டும். ஓடை மற்றும் நடைபாதையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். அனைத்து உணவகங்களிலும் முன்பகுதியில் வைக்கப்பட்டுள்ள சமையல் செய்யும் இடத்தினை கடையின் உள்பகுதியில் மாற்றம் செய்ய வேண்டும். மேலும் அனைத்து கடைகளிலும் விலைப்பட்டியல் பலகை வைக்க வேண்டும் என உணவகங்கள், தேநீர் கடைகள் கடைபிடிக்க வேண்டிய 17 அம்ச குறிப்புகளை எடுத்துரைத்தார். இதில் மாநகராட்சி ஆணையர், மாசுக்கட்டுப்பாட்டு அதிகாரி, உணவு பாதுகாப்பு அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
நாகர்கோயில் மாநகராட்சிக்கு உட்பட்ட 52 வார்டுகளுக்கும் உட்பட்ட உணவகங்கள், தேநீர் விடுதிகள் இதுகளில் சுகாதாரத்தை பேணுவதற்காக அந்த உணவு பண்டங்களை அவர்களுடைய உரிமையாளர்களுடைய அந்த கடைக்குள்ளேயே வைக்கவும், புரோட்டா மற்றும் தோசை போன்றவைகளை தயாரிக்கின்ற போது அவர்கள் கடையை விட்டு வெளியே தயாரிப்பதை தடுக்கவும், சுகாதாரத்தை பேணுவதற்காக மாநகராட்சிக்கு உட்பட்ட அத்தனை கடை உரிமையாளர்களையும் அழைத்து இன்று நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மண்டல தலைவர், மாநகராட்சி உறுப்பினர்கள், ஃபுட் சேஃப்டி ஆபீசர் மற்றும் எங்களுடைய அதிகாரிகள் சகிதம் அத்தனை பேரையும் அழைத்து ஒரு கூட்டத்தை போட்டு ஆலோசனை வழங்கினோம். பல நிபந்தனைகளை அவர்களுக்கு விதித்திருக்கிறோம். அதற்கு கால வருகின்ற 15ஆம் தேதி வரை 11 நாள் அவர்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறோம். அதற்குள்ளாக அந்த நிபந்தனைகளை அவர்கள் நிறைவேற்றிவிட வேண்டும். அதை மீறுகின்றவர்களுக்கு சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு நாகர்கோயில் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறோம். வேற கேள்விகளுங்க நான் சொல்றேன்.
பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து
பிளாஸ்டிக் கேரி பேக் இப்பொழுது நெகிழி இல்லாத மாவட்டமாக குமரி மாவட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். நாகர்கோயில் மாநகராட்சிக்குள் சில இடங்களில் இருப்பதாக எங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றே அதற்குரிய நடவடிக்கையினை அதிகாரிகள் எடுப்பார்கள்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.